திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாரா தோஷத்திற்கு எந்த நாளில் எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்ய வேண்டும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் உண்மையிலேயே நிறைய பரிகாரங்கள் செய்யணும் ஏன்னா அந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில ஒரு தெளிவே ஏற்படாது அவங்களுக்கு நல்லா இருப்பாங்க செல்வந்தரும் இருக்காங்க செல்வம் இல்லாதவர்களும் இருக்கிறாங்க செல்வத்தை பற்றியே நான் பேசவில்லை அவங்களுடைய மனநிலையை பற்றிதான் நான் சொல்றேன் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும் எப்பவும் சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க அந்த சிந்தனையில என்னன்னா சில பேருக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும் சில பேருக்கு அவங்கள இந்த சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்னுவாங்க ஸோ அது இந்த ராகு தசை ஆரம்ப கால தசையாக இருக்கிறதுனால எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவங்க வளர்றாங்க அவங்களுடைய பெற்றோர்கள் எப்படி அவங்கள வளர்க்குறாங்கிறது இட் கவுன்சல் லாட் ஸோ அவங்க இப்ப பெற்றோர்கள் இடத்துலேயும் ஒரு ரொம்ப பாசமாக இருக்க மாட்டாங்க கட்டண மனைவியோ கணவனோ ஒரு மாதிரி ஒரு பற்றற்ற நிலையில தான் எப்பவுமே இருப்பாங்க இந்த திருவாதிரை நட்சத்திரம்ங்கிறது ஈசனினுடைய நட்சத்திரம் ஸோ அவங்களுக்கு அந்த உஷ்ணம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் ஒரு கோப தன்மை உடையவர்களாக இருப்பாங்க ஸோ அவங்க கோபத்தை அவங்க எப்படி வெளிப்படுத்துவாங்கன்னா சில பேருக்கு அந்த சாடிசம் வந்து இருக்கும் அவங்க வந்து டைரக்டா வெளிப்படுத்தலைன்னா அடுத்தவங்க கஷ்டப்படுத்தியோ அடுத்தவங்களை துன்புறுத்தியோ பார்க்கக்கூடிய ஒரு மனப்பான்மை இருக்கும் சோ திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் எப்பொழுதுமே இந்த சிவலிங்கத்திற்கு வந்து தாரை பண்ணுவாங்க நீங்க கேரளா சைடு எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அந்த சிவனுக்கு மேல ஒரு ஆஹ் பானை மாதிரி இருந்து அந்த நீர் சொட்டிக்கிட்டே இருக்கும் சோ நீங்க வந்து அந்த தாரைக்கு கோவில்ல ஆஹ் அதுக்கு பைசா கட்டி நீங்க பண்ணலாம் இல்லை உங்க வீட்லயே நீங்க வந்து சிவலிங்கம் வச்சிருந்தீங்கனாலும் சிவலிங்கத்துக்கு தார பண்றது ரொம்ப விசேஷம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் அதே மாதிரி ஆஹ் சிவன் கும்பிடாதவர்கள் வைணவர்களாக இருந்தீங்கன்னா ஆதிசேஷனுக்கு நிறைய பண்ணலாம் சோ ராமானுஜருக்கு பண்ணலாம் ஏன்னா அவரே திருவாதிரை நட்சத்திரம் தான் சோ திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வைணவர்களாக இருந்தீங்கன்னா அனுதினமும் காலையில் ராமானுஜருக்கு ஃபர்ஸ்ட் விளக்கேத்தி அவருடைய ஏதாவது ஒரு நாமாவளியை சொல்லி அவரை வணங்கின பிறகு நீங்க மற்ற எந்த வேலையும் நீங்க செய்யலாம் ஸோ திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் பொதுவாக காலையில ஏந்த உடனேயே அனந்தனையும் வாசுகையும் மானசீகமாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க அந்த குழப்பங்களும் மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்களும் தீரும் என்ன நேர்களே இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி ரொம்பவுமே உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்